ஓரிரு படங்களை வெற்றிகரமா கொடுத்துட்டா அடுத்தது அரசியல் தான் அப்படிங்கிற நிலைக்கு போகிறவர்களை திரைத்துறைங்கிறது அந்த மாதிரியான ஒரு உளவியல் இங்க கட்டமைச்சிருக்கு ஒரு நல்ல படத்தை கொடுத்துட்டா போதும் அடுத்து முதலமைச்சர் காலிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குகிறது ஆனா ஒரு உண்மையை நாம தெரிஞ்சுக்கணும் தேசத்துல முதலமைச்சர் பதவியும் பிரதமர் பதவியும் ஒப்பீடு செய்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது நீங்க கொள்கை ரீதியான ஒரு முன்னெடுப்பை செய்தாலும் சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவதாக இருந்தாலும் உண்மையான அதிகாரம் என்பது பிரதமர் பொறுப்பில் தான் இருக்கிறது அந்த இருக்கையில் தான் இருக்கிறது நாம் அதுக்கு தான் ஆசைப்படுறோம் நமக்கு தெரிஞ்சது தான் ரொம்ப அல்டிமேட் பவர் நினைக்கிறோம் உண்மை இது வந்து ஒரு தாசில்தார் ஆபீஸ் மாதிரி தான் இது ஒரு கலெக்டருக்கு கீழே இருக்கிற ஒரு பெரிய அளவில் வந்து நீங்க கொள்கை முடிவுலாம் எடுக்க முடியாது சமூக மாற்றங்களை பெருசா செய்ய முடியாது ஒரு ஊழல் இல்லாத அரசியனால ஒரு மாநிலத்தில் கொடுக்க முடியும்னு சொல்லலாம் மாநில உரிமைகளை தற்கால பாதுகாக்க முடியும்னு நம்ம சொல்லலாம் ஆனா உண்மையான அரசியல் அதிகாரம் ஆட்சி அதிகாரம் எங்க இருக்குன்னா கான்ஸ்டியூஷன் பிரகாரம் பார்த்தா தான் இருக்கு பிரதமர் பதவிதான் இருக்கு இப்ப தமிழர்கள்ட்ட யார்கிட்டமே பிரதமர் ஆகணுங்கிற எண்ணமே வரமாட்டேங்குது ஒரு தேசிய அரசியல பேசணும் தேசிய அளவுல வந்து நம்ம ஒரு சக்தியா மாறணும் அடுத்து நாம வந்து பிரதமர் இருக்கையை நோக்கி நகரணும் ஒரு பிரதமர் ஆயிட்டா ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு நம்ம தீர்வு காண முடியும் மாநில முதலமைச்சரான ஆக முடியாது செய்ய முடியாது இன்னும் அந்த அடிப்படையை நம்மால புரிஞ்சுக்க முடியாம இருக்குது வந்து முதலமைச்சர் ஆகிட்டா போதும் ஈழத்தமிழர் பிரச்சனையை தீர்த்தலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க முடியவே முடியாது ஏன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் மொத்தம் முப்பது பேர்ல ஒரு ஆள் அவ்வளவுதான் ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு எம்பிக்கல்ல ஒரு நாற்பது எம்பி தான் இங்க இருந்து போறோம் மிச்சம் ஐநூறு பேர் இந்தியா முழுக்க இருக்கிறாங்க அவெல்லாம் தான் பெரும்பான்மை கருத்தை உருவாக்க முடியும் ஒரு கொள்கை முடிவு எடுக்க முடியும் நான் இதை குறைச்சி மதிப்பில்லை ஒரு ஒப்பீடு நமக்கு தேவை எப்படி எது எது வந்து அதிகாரம் பெற்ற பதவி அப்படிங்கறத நம்ம வந்து பார்க்க வேண்டி இருக்கிறது இப்ப எது எப்படி இருந்தாலும் திரைத்துறையில் நாம் பேசுகிற அரசியல் திரைப்படங்களில் நாம் பேசுகிற அரசியல் இன்றைக்கு உலகமே ஜனநாயகத்தை வலியுறுத்துகிற ஒரு இடத்தை அடைஞ்சிருக்கிறோம் ஏன்னா ஒரு காலத்துல மன்னர் ஆட்சி காலம் இருந்துச்சு அப்ப இதே சதிகாரமான போக்கு இருந்துச்சு அதெல்லாம் இன்னைக்கு எந்த நாட்டிலும் இல்ல எல்லா நாடுகளும் ஜனநாயக அரசுகளாக இன்னைக்கு மாறி இருக்கிறது ஜனநாயகம் தான் இருபதாம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த கண்டுபிடிப்பு அதுதான் இன்னைக்கு நம்மளெல்லாம் இந்த சுதந்திரத்தை தருது அதுதான் பேச வைக்குது அதுதான் நம்மள வந்து உரிமைகளை கோர வைக்குது அதுதான் நம்மள வந்து இப்படி ஒரு படம் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சுதந்திரத்தை தருகிறது ஜனநாயகம் தான் சுதந்திரத்தை தருகிறது